இருநாசி துவாரங்கள அரக்கு மல்லு வழிக்காதை போ. அம்மையுடைய கண்ணங்களா மேல் புருவம் இரண்டழகு வேப்ப இல சாயலிலை மேல் புருவம் இரண்டழகு கருங்குருவி வாழது போ. கன்னியுடைய கண்ணழகா பள்ளியலே சாயலிலை வடிவழகி காது ரெண்டும் கமுகு போல சாய்ந்ததை போ. கன்னியுடைய கழுத்தழகா பட்டு போல நவழகா பவளம் போல பல்வரிசை முத்து கட்டி கோர்த்ததை போ. முன்வரிச பல்லழகா அம்மா பவளங்கட்டி கோர்த்ததை போ. அம்மைக்கு பக்கம் பாதி நாலு பல்லா 10 நல்ல விரலழகு. அம்மைக்கு வயத்தனத்து சாயலிலை அம்மா 5 நல்ல விரலழகு அபரணத்து சாயலிலை அம்மைக்கு சிற்றுடுக்கு கலைந்ததை போ. ஏழகைக்கும் இடையழகா ஆலையலே சாயலிலை அடிவயறு தன்னழகா கதலி வாழ தண்டு போலே கனத்த இரு தொடையழகா கட்டிலு கால் கிடைந்ததை போ. கனகமணி கால்கள் ரெண்டும் ஆமை ஓட்டு சாயலிலை அருங்கிளியாள் பாத ரெண்டும் செந்தாமர பூத்ததை போ. அந்த தேயிலையாள் முகமழகா தலவாழ இல போல அந்த தாயுடைய முதுகழகா சூரியனுக்கானாலோ சுத்தி வர கருப்பிருக்கும் சந்திரனை பார்த்திட்டாலோ சற்றே கொஞ்சம் கருப்பிருக்கும் புள்ளி முத்த பார்த்திட்டாலோ அதுல கொஞ்சம் கூட கருப்பிருக்கும். ஓடுகிற தண்ணீரில கொங்கு மணல் கருப்பு ஆடுகிற நாகத்திற்கும் அடிவயத்தில கருப்பு இருக்கும். மாதுளைக்கு ஆனாலும் அது மத்தியிலே கருப்பு இருக்கும். அம்மைக்கு புருவம் மூடி கருப்பொழியே பின்னே ஒரு கருப்பும் இல்லை. தலைமுடிதான கருப்பொழியே தாரை ஒரு கருப்பும் இல்லை. முப்பிடாதி அழகு போலே மூவுலகில யாரும் இல்லை. இந்த காளியம்மா அழகு போலே கலியுகத்தில யாரும் இல்லை. தங்கத்தையும் உருக்கியல்லோ தரையதிலே வார்த்ததை போ பொன்னைத்தானே உருக்கியல்லோ இந்த பூமியிலே வார்த்ததை போ அம்மையானே முப்பிடாதி தங்கத்தையும் ஜருகிடலாம், தங்க வண்டுக்கு ஒப்பிடலாம், பொன்னைத்தானே ஜருகிடலாம், பொண்ணு வண்டு ஒப்பிடலாம். அந்த கொல்லாரோட உலையதில கொடந்தட்டி வார்த்ததை போ பாப்பா கட வீதியில பார்த்தெடுத்த ரத்தினம்போ எம்மா செட்டிக்கட வீதியில சேர்த்தெடுத்த ரத்தினம்போ ஆணை பொண்ணு ரத்தினமே எம்மா அழித்தெழுதாத சித்திரமே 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 சிரிக்க கூடாத ஆணி பொண்ணு ரத்தினமே அழித்தெழுதாத சித்திரமே எம்மா தேடி பொண்ணு ரத்தினமே செவிட்டாதே தெல்லாமுதே ஆடி வரும் பூந்தேரே ஆடி வரும் பூந்தேரே அசைந்திடாத ஓவியமே.
ஆடி வரும் பூந்தேரே, ஆடி வரும் பூந்தேரே,
அடி இடதகதா அம்மன்மார்கள் அழகு அப்பேற்பட்ட அழகு, அழகோடு இருக்கின்ற அதாவது அம்மன்மார்களுடைய அழகு அப்படி இருக்க
அப்பேற்பட்ட அழகு, ஹலோ. ஆமா ஆமாண்ணா, அமையா
அம்மன்மார்களுக்கு தன்னழகு போதாது என்று தங்க நகைகளாக அலங்காரம் செய்கிறார்கள்.
சரி அலங்காரம் செய்கின்றார்கள்.
மண்ணுக்கு பூச பூச அழகு, பெண்களுக்கு நகைகளை சூட சூட அழகு.
பெண் அம்மா அழகு அழகு.
நகை நட்டு எவ்வளவு போட்டாலும் சரிதான்.
அமையா
எங்க அக்காமார் தாய்மார்கள் அரை கிலோ நகையை கழுத்துல போட்டாலும் எனக்கு நகை போதும் அப்படின்னு யாரும் சொல்லுவாங்களா?
சரி யாருமே சொல்ல மாட்டாங்க.
இன்னும் ஒரே ஒரு ஒத்த செயின் லாங் செயின் இருந்தா நல்லா இருக்கும்பாங்க.
லாங் சைஸ் செயின் இருந்தாலும் அந்த இவ்வளவு செயினுக்கு எடுப்பா இருக்கும்.
கோயில்ல சீட்டு எடுத்து சீட்டு கட்டாம இருக்கு.
ஆமா, 4 குழு வேற, குழுக்காரர் 4 பேர் தயாரி சரி வாரம்
வாரத்துல 4 குழு வேற எடுத்து போட்டிருக்கு.
எடுத்து போட்டிருக்கேன்.
ஆனா உங்களுக்கு லாங் செயின் வேணும்னு ஆசைப்படுவாவோ?
ஆமா, கூட ஒரு குழு எடுக்க வேண்டியதான்.
கூட ஒரு குழு எடுத்து ஒரு செயின் எடுத்துட வேண்டியதான். வீட்டுக்காரெல்லாம் கட்ட போறாரு.
ஆமா, என்ன
அப்போ இவ்வளவு அருமை பெருமையாக நகைகளை எவ்வளவு நகை இருக்கு தெரியுமா?
என்னன்னா
தாய்மார்களுக்கு நகை ஏகப்பட்ட நகை இருக்கு.
ஏகப்பட்ட நகை.
சொல்லட்டுமா?
என்ன நகைன்னா எப்படி?
எப்படி நகை தெரியுமா? அன்னைக்கு நெத்தி சுட்டி நிலநாகும் உருட்டு தட்டு செவிட்டு தட்டு முந்தாங்கி பின்தாங்கி காதத்திலே கம்மல்கள
ஆமா சொல்லி நிலனாக உருட்டு தட்டு செவிட்டு தட்டு மூந்தாங்கி பின்தாங்கி காதலில கமல்கள
கல்லு வச்ச நெக்கிலச
கல்லு வச்ச நெத்திலச
மாங்காய் மாலை மிளகு மாலை
மாங்காமாலே
மிளகு மாலை சந்தன மாலை கவுனர் மாலை
சந்தன மாலை கவர்னர் மாலை அம்மைக்கு ரெண்டு எடுத்து சங்கிலியா
ரெண்டடுக்கு சங்கிலியா
நிலவு வீர பொட்டு வைத்த
நிலவுதிர பொட்டு வைத்தார்.
அம்மா பார்த்தவர்கள் மதிமயங்க
பார்த்தவர்கள் மதிமயங்க
அம்மா பஞ்சவர்ண பொட்டு வைத்த
பஞ்சவர்ண பொட்டு வைத்தார்.
காப்புமிட்ட அம்மா கடையமிட்ட கண்ணாடி வளையலிட்ட
காப்பு விட்டார், கடையம் விட்டார், கண்ணாடி வளையலிட்டார்.
அம்மா இடுப்பதிலே ஒட்டியானோ
இடுப்பதில ஒட்டியாரா
பாதத்திலே கொலுசு மாட்டி
பாதத்தில கொலுசு மாட்டி
பாதகம் கண்ட கொலுசுக்கு ஈடு உண்டோமோ புதுசு.
பாடகம் கண்ட கொலுசுக்கு ஈடு உண்டு
புதுசு
பாதகம் கண்ட கொலுசுக்கு ஈடு உண்டோமோ புதுசு.
பாடகம் கண்ட கொலுசுக்கு ஈடு உண்டு
புதுசு
பத்தர மாத்த தங்க ஒட்டியானமா
யானமா
அமைக்க பார்க்க 10000 வேண்டும். முப்பிடாதே பார்க்க 10000 வேண்டுமா வேண்டுமா
மாட்டு தங்க ஒட்டி யானமா
தங்க ஒட்டியானமா.
பார்க்க 10000
வேண்டுமா?
பார்க்க 10000 வேணுமோ?
அம்மா சீதலட்சுமி லோலா கிட்டவர் ராதா ருக்மணி வளையலிட்ட
கெட்டவர்
ராதாரு குமைகளை
சீதாலட்சுமி லோலா கிட்டவர் ருக்மணி லவக்கையிட்டவள்
லட்சுமி லோலா கிட்டவள் ராதா ருக்மணி லவக்கையிட்டவள்
முன்னும் பின்னும் பார்த்து பார்த்து நடக்கிற
அம்மா நடக்கிறார்.
அவ முந்தானையே கொண்டு முகத்தை தொடக்கிற ராசாத்தி முந்தானையே கொண்டு முகத்தை தொடக்கிற தொடக்கிற
இன்னும் பார்த்து பார்த்து நடக்கிறாய்.
நடக்கிற.
தானைய கொண்டு முகத்தை தொடக்கிறாய். தானைய கொண்டு முகத்தை தொடக்கிறாய்.
முகத்தி வைரக்கெல்லாம் 3000 பொன்விலை பெருமா.
முப்பத்திய வைரக்கெல்லாம் முகாயிரம் பெருமா.
முகத்தி வைரக்கெல்லாம் 3000 பொன்விலை பெருமா.
முப்பத்திய வைரக்கெல்லாம் முகாயிரம் பொன்னிலை பெருமா.
அம்மைக்கு மூக்கில் ஒரு பில்லாக்கு பேசரி,
கேசரி
அங்கே ரேக்குனால கையில் ஒரு வீசரி, அங்கே ரேக்குனால கையில ஒரு வீசரி வீசரி.
ஒரு பில்லாக கேசரி
ஆமா பேசரி.
கையில ஒரு வீசரி, கையில ஒரு வீசரி.
எம்மா தாமரை இதழ் பூப்பரத்திய கோமளக்கல் வத கமனிடே.
தாமரைகள் பூபரத்திய கோமலங்கள் பல கமிழின.
தாமரை இதழ் பூப்பரத்திய கோமளக்கல் வத கமனிடே.
தாமரைகள் பூப்பரத்திய கோமலங்கள் பல கமிழின.
மைய புருவரண்டில தீட்டின
அம்மா நீட்டினார்
ஒரு சாயலாக பல்லொழிவ காட்டின. அம்மா சாயலாக பல்லொழிவ காட்டினா காட்டினா.
அருமைய உருவத்தில தீட்டினார்.
அம்மா தீட்டின
சாயலாக பல்லு வரிசைகள் காட்டினார்.
ஓ சாயலாக பல்லொழிவ காட்டினார். ஏ அம்மா சின்ன எடையழகி செந்தூருக்க பொட்ட அழகி, சின்ன எடையழகி செந்தூருக்க பொட்ட அழகி, கண்ணழகி மூக்கழகி சிங்காரி,
அம்மா சிங்காரி
காது நல்ல வடிவழகி ஒய்யாரி. எம்மா காது நல்ல வடிவழகி ஒய்யாரி ஒய்யாரி.
கண்ணழகி மூக்கழகி சிங்காரி
ஆமா சிங்காரி.
ஆறு நல்ல வடிவழகி ஒய்யாரே.
அப்படியே
ஆறு நல்ல வடிவழகி ஒய்யாரே.
ஒய்யாரி. எவ்வளவு நகை இருக்கு பாரு.
ஏகப்பட்ட நகைலாம் இருக்கு.
எம்மா ரெண்டு மொட்டைப்பட்டி சேர அவ்வளவு நகை இருக்கு. ரவிக்குமார் எங்க விட்டாச்சு?
என் வேலைக்கு போறேன், வேலைக்கு போறேன், டாட்டா.
ரவிக்குமார் வேலைக்கு
அதாவது
சரி.
தாய்மார்களுக்கு நகை நட்டு அவ்வளவு நகை நட்டு இருந்திருக்கு.
எனக்கு ரயிலுக்கு நேரமாச்சு.
ஆமா, அந்த காலத்துல நகை இருந்திருக்கு.
அதாவது நெத்தி சுட்டி, நிலநாகம், குருட்டு தட்டு, செவிட்டு தட்டு, முந்தாங்கி பின்தாங்கி, பூடி உருவு, பாம்படம் தந்தட்டி,
துணிமணி துணிமணி. ஆமா
சரி.
அத்தியலி சரப்பளி, மாங்காய் மாலை, காசு மாலை, மிளகு மாலை, சந்தன மாலை, மூக்குல மூக்குத்தி, அப்படி காதுல லோலாக்கு, கம்மல், ஜிமிக்கி, இடுப்புல ஒட்டியானம், கையில கங்கணம், காப்பு, வளையல், பாதகம், தண்டை, கொலுசு.
ஆமா ஆமா. சரி. ஏ அப்பா, எக்கச்சக்கமா நகையெல்லாம் இருக்கு.
கல்யாணம் முடிச்சா அதுக்கு காலில் மெட்டி வேற.
ஆமா.
இவ்வளவு நகைநட்டு இருக்க அப்போ.
ஏ அப்பா, ஏகப்பட்ட நகை நட்டுலாம் இருக்கு.
ஆனா ஆண்களுக்கு நகைநட்டு எதுவும் உண்டா?
ஒண்ணுமே தெரியல.
நம்ம கையை மறைச்சுக்கிடுவோம்.
ஆமா, ஒண்ணும் தெரியலையே.
போற கோயில வில்லடிக்கும் போது நீர் பண்ற கையில வில்லடிக்க ஒரு போட்டுக்கலாம் அப்படின்னாவும் நம்ம
ஆமா
நம்மகிட்ட கேட்கலாம்,
தொழிலுக்காக போட்டுருவோம், வீட்டுல வந்து கட்டி கொடுத்துருவோம்.
ஓனட்ட பிடிக்கிறோம்.
ஆமா.
ஆனா தாய்மார்களுக்கு நகைநட்டு அவ்வளவு நகைநட்டு இருக்கு.
என்ன? சரி.
எங்கேயாவது எந்த கோயில்லையாவது, எந்த கோயில்ல மட்டுமில்லை, எந்த ஊர்லனாலும் ஆண்களுக்கு நகைக்கடைங்கிறது எங்கேயாவது இருக்கா?
என்னய்யா? என்னன்னா இது வரைக்கும் கண்டதில்லை, கேட்டதில்லை, பார்த்ததில்லை.
ஆண்களுக்கு நகை நட்டு கிடையாது.
ஆமா.
பெண்களுக்கு தான் நகை அலங்காரம் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒரு ஆம்பளை ஆளு 2 லட்சம் ரூபாய் பைக்ல வச்சு போய் நிற்பாரு.
பைத்தியார மனுஷன் போய் நிப்பாரு.
வீட்டுக்காரமா முன்னால கடைக்குள்ள போகும்.
ஆமா.
கடைக்காரர் சொல்லுவாரு, ஆம்பளை ஓரமா இல்லைங்கய்யா, ஆம்பளை பூரா ஓரமா இல்லைங்க, ஏம்மா நீங்க உட்கார்ந்து பாருங்கம்மா பாருங்கம்மா,
ஓரமா நில்லுங்க ஐயா.
சரி, ஓரமா
என்னமோ இந்த அம்மா மேம்போதில் போடுற மாதிரி. இவர் ரூபா வச்சிருக்க மனுஷன் ஓரமா அப்புறாணி நிற்பாரு.
அவருக்கு வெளியில ஒரு சேர் போட்டு வச்சிருக்காங்க, உட்காந்துருக்காரு.
அது ஒரு பிராணி என்ன செய்ய, உழைச்ச துட்ட பேக்கில் வச்சுட்டு அப்புறாணி வாசல்ல நிற்கும்.
ஏன் அவருக்கு ஏசி பிடிக்காதுப்பா, அதான் வெளில காத்தோட்டமா இயற்கை காத்து வாங்கிட்டு இருக்காரு.
தாய்மார்கள் பார்ப்பாங்க, அண்ணாச்சி அந்த செயின் எங்க எடுங்க, இந்த நெக்லஸ் எங்க எடுங்க, இந்த வளையல் நல்லா இருக்கு.
அதை எடுக்க அந்த மாடல எடுத்து போடுங்க. ஆமா, இது அதை விட நல்லா இருக்க.
ஆக மொத்தத்துல எல்லா நகரத்தையும் எடுத்து ஒரு 1.75 லட்சம் ரூபாய்க்கு எடுத்தாச்சு.
சரி, 20,000 ரூபாய் மிச்சம்.
இந்த மனுஷன் எடுத்து கொடுத்துட்டு 25,000 ரூபாய் வச்சுட்டு பறக்க பறக்க முடிப்பாரு. அப்ப அந்த வீட்டுக்காரமா சொல்லுவா, என்னங்க இங்க பாருங்க, நீங்களும் 4 இடத்துக்கு போறையே வாரகையே, வெறுங்கையோட போக முடியுமா?
சரி, என்ன என்னய்யா? ஆமா, அது முடியாதுல்ல.
நீங்களும் 2 கிராம் எடுத்து போட்டுட்டுங்க ஒரு மோதிரத்தை.
ஆமா, இதான் ஒரு மோதிரத்தை உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கிடுங்க.
இவர் உழைச்ச முதல்ல நெக்லஸ் எடுத்து உனக்கு வாங்கி வந்துட்டு 2 கிராம் மோதிரத்துக்கு உடனே கடைக்காரர் பாப்பாரு, உமக்கு ஏதாவது ஒரு மோதிரம் என்ன எடுத்துக்கிட்டீங்க.
சரி,
அவருக்கு ஆம்பளைகளுக்கு நகை எங்க இருக்கும் தெரியுமா?
எங்க வச்சிருப்பாங்க?
கடையில நகை கடையில ஓனர் இருப்பார்ல, அவர் சீட்டுக்கு பின்னால ஒரு அட்டைப்பட்டியில் 4 மோதிரம் இருக்கும்.
ஆமா, நாலெல்லாம் அஞ்சு வச்சிருப்பாரு, அவ்வளோ வச்சிருப்பாரு.
அதை எடுத்து போட்டு ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கிடுங்கயா.
உங்க கைக்கு எது சேருதோ அதை எடுத்து போடுங்க.
அந்த உடனே இந்த மனுஷன் எடுத்து ஒண்ணு போட்டுட்டு காசுல விட்டு தாண்டி வெளில ஒரு ரூபாய் கொடுத்துட்டு, ஆண்களுக்கு இந்த மோதிரத்தை எதுக்கு வாங்கி கொடுக்காங்கன்னு கொஞ்சம் யோசிக்கணும்.
சரி சரி, எதுக்காக வாங்கி கொடுக்காங்க?
ஆண்களுக்கு இந்த மோதிரம் எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
ஐப்பசி மாதம் தீபாவளி வரும்ல,
ஏ, வார சனிக்கிழமை தீபாவளி.
அடுத்த வாரம் தீபாவளி.
ஏ, இந்த சனிக்கிழமை தீபாவளி.
அந்த வார தீபாவளிக்கு சவுளி எடுக்கணும்ல,
சனிக்கிழமை சனிக்கிழமை. சரி, ஆமா, கண்டிப்பா ஜவுளி எல்லாத்துக்கும் எடுக்கணும்.
அந்த சவுளி எடுக்க இந்த மோதிரத்தை அடவு வைக்கணும்.
ஓ, அடை வச்சு ஜவுளி எடுத்தே ஆகணும்.
தாய்மார்கள் செயின் அடவு வைக்க தருவாங்களா?
ஏன் அவங்க நாலு இடத்துக்கு போறவங்க போட்டு வேணாம்லப்பா.
முழு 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 வந்துகிட்டு இருப்பாவோ.
ஆமா, இப்ப
நான் இந்த மனுஷனை கல்யாணம் முடிச்சு என்ன சுகத்தை கண்டேன்?
என்னத்த கண்ட?
பக்கத்து வீட்டுக்காரரு அவங்க வீட்டாளுக்கு நிறைய சேலை எடுத்து கொடுத்துருக்காரு.
ஆமா
ஆமா, எனக்கு ஒண்ணு எடுத்து தந்தாரு.
பக்கத்து வீட்டுக்காரர் அவர் வீட்டாளுக்கு எடுத்து கொடுக்கணும், உனக்கு எப்படி எடுத்து தந்தாரு?
எங்க அண்ணன் தானே அது, எனக்கு ஒண்ணு எடுத்து தந்திருக்கலாம்ல.
அப்ப அண்ணன் எடுத்து தந்தாருன்னு சொல்லணும்.
ஆமா, அவரு கூட நல்லா எடுத்து தந்தாரு.
ஆமா, கல்யாணம் முடிச்சு 3 மாசம் வீட்டுக்காரரு ஐயா ராசா துறை சீமா பூமா வீட்டுக்காரரு சின்ன பிள்ளைக்கு அப்பாம்பா.
என் வீட்டுக்காருக்கு ஒரு மண்ணு தெரிய மாட்டேங்கி. ஆமா,
3 மாசம் கழிச்சோடனே வீட்டுக்காரருக்கு ஒரு பட்டம் கொடுப்பா பாரு.
என்ன பட்டம் ஐயா?
என்ன பட்டம் தெரியுமா?
என்ன பட்டம்?
என் வீட்டுக்காருக்கு ஒரு மண்ணும் தெரியாது, வெறும் மண்ணந்த ஒரு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
அது ஒரு மண்ணந்த. ஒரு மண்ணு தெரிய மாட்டேங்குமா?
இவன் காடுகிற பூரா சுத்தி வருவான், மெட்ராஸ் போயிருப்பான், பம்பாய் போயிருப்பான், சுத்தி அலைஞ்சு உழைச்சி பிறகு கொண்டு வருவாரு.
ஆமா ஆமா,
அந்த வீட்டுக்காரம்மா சொல்லுவா, என் வீட்டுக்காருக்கு ஒரு மண்ணும் தெரிய மாட்டேங்குது.
ஒரு கடன் தெரிய மாட்டேங்க.
இந்த அம்மாவுக்கு என்ன தெரியும் தெரியுமா?
என்ன?
ஆவுடையார் ஒரு சத்திரம், பாவூர் சத்திரம், கடையம், ஆலங்குளத்துக்கு மேற்க தென்காசிக்கு பாவூர் சத்திரத்துக்கு கிழக்க இவ்வளவு ரூட்டு தான் தெரியும்.
ஆமா, அதுக்கு அங்க ஒண்ணுமே தெரியாது.
ஆனா இந்த அம்மா சொல்லுவது வடக்கு தெற்க தெரியாத அம்மா சொல்லுவா, எங்க வீட்டுக்காருக்கு ஒரு மண்ணும் தெரிய மாட்டேங்குது.
என்ன சொல்லுவா? அவருக்கு என்ன தெரியும்? ஒண்ணும் தெரியாது.
அவர் அதுக்கு சிரிச்சுட்டு தலையாட்டிக்கிடுவாரு.
நான் மட்டும் வாக்கப்படாம இருந்தா குடும்பம் எப்படி இருக்குன்னு நினைச்சேன்.
ஏ அப்ப நல்லா தான் இருந்திருப்பாரு.
ரோட்டுக்கு வந்திருக்கோம்.
உன்னை கெட்ட போய் தான் அவர் கிழிஞ்சிச்சாரம் கட்டிட்டு எழுதாரு.
ஏதோ என் புண்ணியத்துல நல்லா போயிட்டு இருக்கு வீடு.
அது மட்டும் இல்ல, வீடு முன்னேறிட்டுன்னு வச்சுக்க, கல்யாணம் முடிச்ச உடனே முன்னேறிட்டுன்னு சொல்லுவா, நான் வந்த பிறகு இந்த மனுஷன் நல்லா இருக்காரு, நான் வந்த பிறகு நல்ல துணிமணி எடுத்து கட்டியிருக்காரு,
ஆமா, என்ன சொல்லுவா? ஆமா, இதுக்கு முன்னால கொத்தனா வேலைக்கு போகும், கிழிஞ்ச டவுசர் போட்டு போவாரு.
இன்னைக்கு நான் வந்த பிறகு வீடு கட்டிருக்கு.
புது டவுசர் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஆமா, டவுசர் வாங்க பெரிய பிரச்சனையா, டவுசர் பிரச்சனை அப்படின்னு சொல்லுவா.
ஆமா ஆமா,
அதே சமயத்துல வீட்டுல வந்து கல்யாணம் முடிஞ்ச நேரத்துல இருந்து அந்த வீடு கொஞ்சம் கீழே இறங்கிட்டுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கஷ்டப்படுதான்னு வச்சுக்கோங்க, அப்பவும் இந்த மனுஷன் தான் வயிறு கேட்கணும்.
என்னையா? சரி. ஆமா, அப்போ இவர் தான் இருக்கணும்.
இந்த மனுஷனுக்கு கூறு இல்லை, அறிவு இல்லை, அதனால இப்படி கிளம்பி போயிட்டு இருக்கு
ஆமா ஆமா, ஏதோ நான் வரப்போய் கொஞ்சமாட்டு வரலாம இருக்கு, இல்லைன்னா பிச்சை தான் எடுத்துப்பான் இவன்.
அப்படி சொல்லுவா. எங்கேயாவது நான் பார்த்த வேலை கொஞ்சம் 10,000 ரூபாய் நட்டப்பட்டு போச்சுன்னு எந்த அம்மா ஒத்துக்கிடுமா?
யாரும் ஒத்துக்கிட மாட்டாங்க.
ஆஹா, அது
அதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
என்னய்யா?
கல்யாணம் முடிச்சு கொஞ்ச நாள்ல 2 குழந்தை இருக்கும்.
சரி.
2 குழந்தையில ஒண்ணு சேட்டை பண்ணும். எப்படி வால் வரத்தனை செய்யும் ஒண்ணு, அந்த வால் கொஞ்சம் சேட்டை பண்ணும்.
ஆமா ஆமா, என்ன சொல்லுவா?
அதுக்கு சொல்லுவா, நல்ல பிள்ளை சமத்து குட்டியா இருந்தா அந்த பிள்ளைய பார்த்து சொல்லுவா, அது என் பிள்ளை, நான் பெத்த பிள்ளை என்னைய மாதிரியே வளர்ந்தனா, எங்க அண்ணன் உங்க தாய் மாமா மாதிரில பிள்ளை வாரான்.
ஆமா, என் பிள்ளை என்ன மாதிரியே இருக்கான். ஆமா,
ஏன்னா பிள்ளை நல்ல பிள்ளையா இருந்தா அவன் பேரை சொல்லுவான், அவன் குடும்ப பேரை சொல்லுவா.
குடும்ப பேரை சொல்லுவா.
பிள்ளை சேட்டை பண்ணுத பிள்ளை வாலாட்டுத பிள்ளைன்னு வச்சுக்க, எங்க பக்கத்து வீட்டு பிள்ளைகளை அடிச்சுட்டு வந்துட்டு வச்சுக்க, அதுக்கு சொல்லுவா, வீட்டுக்கார அப்பனை மாதிரியே தானே பிள்ளை வாரான்.
சரி. ஆமா, என்ன? அப்பனை மாதிரி தானே பிறந்திருக்கான்.
ஆமா, வீட்டுக்காரங்கிறது தலை கழிஞ்சிட்டு வர்றாரு பாரு, உம்ம பிள்ளை உம்ம மாதிரி தானே வரான்.
என்ன இது என் பிள்ளையா?
ஆமா, அது அப்படி இல்லை, உம்ம அறிவு தானே பிள்ளைக்கு இருக்கு.
நம்ம பிள்ளை தானம்மா. ஆமா,
நல்ல பிள்ளைன்னா இவ பிள்ளையா?
பிள்ளை நம்ம பிள்ளைதான்.
ஆமா
ஆனா அந்த பிள்ளையோட கூறு பிள்ளை உன் மாதிரி தானே இருக்கு.
அப்படின்பா.
ஆமா, என்னய்யா?
அது மாதிரி இந்த தாய்மார்கள் குழந்தைகளை வச்சு நிறைய விளையாட்டு காமிப்பாங்க.
ஏகப்பட்ட விளையாட்டு இருக்கும்.
6 மாத்த பிள்ளை பல்லு போட்டிருக்காது, அந்த பிள்ளைய மடியில வச்சு கொஞ்சம் விளையாடுவோம்.
ஆமா,
அந்த பிள்ளைய வச்சு நிறைய விளையாட்டு காமிப்பான்.
ஏகப்பட்ட விளையாட்டு காமிப்பாங்க.
பெத்த தாய் என்ன தெரியுமா சொல்லுவா?
என்ன சொல்லுவா?
6 மாத்த பிள்ளைக்கு பல்லு போடாத பிள்ளைய பார்த்து மடியில வச்சு சொல்லுவா, என் தங்கம் இல்லோ,
ஆமா, என் பொண்ணு,
என் தங்கத்துக்கு, அவன் அப்பா என்ன பிரட்டாச்சா, எங்க தங்கத்துக்கு அவன் அப்பா வேலைக்கு போயிட்டு வரும்போது எங்க பிள்ளைக்கு 1 கிலோ கொய்யாப்பழம் வாங்கிட்டு வருவாராம்.
என் தங்கத்துக்கு, ஆமா, வரும்போது 1 கிலோ மிச்சர் வாங்கிட்டு வருவாரா?
6 மாத பிள்ளை பல்லு போடாத பிள்ளைக்கு பெற்று தாய் சொல்ல 1 கிலோ ஆப்பிள் பழம் வாங்கிட்டு வருவாராம்.
1 கிலோ கொய்யா பழம் வாங்கிட்டு வருவாரா?
அந்த பிள்ளைக்கு அவ்வளவு வேணும்.
அந்த பிள்ளை என்னைக்கு அவ்வளவு தூக்கி 6 மாசம் பிள்ளை
பிள்ளைய சொல்லி சொல்லி பெற்று தாய் லாத்திடுவான்.
வீட்டுக்காரர் வேலைக்கு போகும்போது அப்படி சாட மாடையா சொல்லி கொடுத்தது.
இது கல்யாணம் முடிஞ்ச பிறகு தாய்மார்கள் கொஞ்சம் அதாவது கொஞ்சம் கனத்துருவாங்க.
ஆமா, வெயிட் போட்டுருவாங்க.
இப்ப என் வீட்டுல கல்யாணம் முடிச்ச கொஞ்சம் கனத்தா, ஒரு கொஞ்சம் கனைச்சா, இது எங்க வீட்டு சமாச்சாரம் எல்லாம் சொல்ல முடியாது.
ஆமா, அந்த கழுதை ஏன் போட்டு பேசிட்டு இருக்கு என்னய்யா?
அதாவது தாய்மார்கள் குழந்தை செல்வங்களுக்கு செல்லமாக பால் ஊட்டி சீராட்டி வளர்த்து வருகின்ற போது அந்த குழந்தைகளுக்கு அறிவு பாடங்களும் ஓட்டுவாங்க.
ஆமா, ஆமாண்டி, சரி,
அப்ப அறிவான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும்.
ஆமா, என்ன?
ஏன்னா என் பிள்ளை அண்ணா வாரது இந்த பைக்ல வர்றது நம்ம மாமா,
ஓ பைக்ல வர மாமாவா?
ஆமா, இன்னும் இருக்கிறது நம்ம பாட்டி, இன்னும் இருக்கிறது நம்ம தாத்தா, இன்னும் இருக்கிறது எங்க அம்மா அப்படின்னு சொல்லி கொடுக்கணும்.
பின்னால வர அத்தையா? ஆமா, ஓ இதுதான் நம்ம அப்பா. பிள்ளை சொல்லி சொல்லி கொடுக்கணும்.
அப்படி சொல்லி கொடுத்தோம்னா பிள்ளை அறிவோடு வளருவான்.
தெரியாம அந்த கல்லுக்கு ஒரு கொய்யா பழம் தூக்கிட்டு வந்துடல அப்படி சொல்லி சொல்லக்கூடாது.
அப்படி சொல்றாரு. ஒரு நாளைக்கு பெரிய பொருளை வாங்கிட்டு வந்துருவான்.
ஆமா, என்ன?
இதை விட இன்னொரு சீசன் தெரியுமா? இந்த அம்மாவுக்கு மாமியா மாமனார் இருப்பாங்கல்ல, அப்ப இந்த பிள்ளைக்கு அது யாரு?
ஆமா, யாரு யாரு?
மாமனாரு மாமியாரும் இந்த பச்சை பிள்ளைக்கு பெத்த பிள்ளைக்கு யாரு?
பாட்டி தாத்தா
பாட்டி தாத்தா இல்ல அப்பா அம்மா அப்படின்னு சொல்லணும்.
சொல்லுவாங்க.
அதுக்கு என்ன சொல்லி கொடுப்பா தெரியுமா?
எப்படி சொல்லுவா?
ஏல சின்ன பையன் கல்யாணத்து போல,
என்னம்மா? எனக்கு 2 ரூபா தான் தந்தா, நான் அவட்ட போக மாட்டேன்.
ஏல சின்ன பையன் பெருசுட்டு போ, ஏல போய் பண்டாங்க.
எனக்கு 1 ரூபா தான் தருவாவா? 1 ரூபா தான் தருவா, நான் போக மாட்டேன்.
அந்த பச்சை பிள்ளைகிட்ட தாத்தா பாட்டின்னு சொல்லி கொடுக்கணும்.
ஆமா
உங்களுக்கு பிடிக்கல, ஆனா அந்த பிள்ளைகிட்ட தாத்தா பாட்டின்னு சொல்லி கொடுத்தா தான் என்ன?
ஆமா, பிஞ்சு மனசுல நஞ்சு விதைக்கிய.
அப்படி அது மட்டும் அல்லாமல் வளருந்துரை சந்திரன் போல் அறிவோடு வளர்ந்தால் முப்பிடாதி அம்மா.
என்ன என்னய்யா? நுப்டாதி அம்மா
அஷ்டகாலி 8 பேர்களுக்கும் பூத்து புஷ்பவதியாக இப்படி இருக்கின்ற போது அழகு பெருமையாக அம்மன்மார்கள் இங்கு இப்படி இருக்க ஆதிவழி கைலாசத்தில் என்ன என்ன நடக்குதான
அம்மன்னே இருக்கின்ற பொழுது இருக்க
ஆதிவள்ளி கைலாசத்தில் என்ன என்ன நடக்குதானா?
ஆண்டவன சிவபெரும அம்மை உமை பார்வதியோ பேசி கொண்டுதான் இருக்கும் போது பகவானுடைய இடம் அதிலே பார்வதியால் அது சொல்வார். ஆண்டவனே பகவானே பகவானே, ஆதிசக்தி வார்த்தை கேளு வார்த்தைகளோ, ஆதிசக்தி வார்த்தை கேளு வார்த்தைகளோ வார்த்தைகளோ,
ஆண்டவனே பகவானே பகவானே,
ஆண்டவனே பகவானே,
ஆதிசக்தி வார்த்தைகளோ வார்த்தைகளோ, ஆதிசக்தி வார்த்தைகளோ
கூட்ட சொல்லு, கூட்ட சொல்லு. ஆண்டவனே பகவானே சங்கரா சதாசிவா, இந்த வீட்டுக்காரருக்கு அப்படி ஒரு சாமின்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
பகவானே விமலா நிர்வரா. ஆமா.
அந்த காலத்து தாய்மார்கள் வீட்டுக்காரரை கூப்பிடணும்னு சொன்னா சில தாய்மார்கள் ஒரு செல்லமா கூப்பிட்டாங்கன்னா அத்தான்னு சொல்லி கூப்பிடுவாங்க.
என்னய்யா? என்ன என்ன அத்தான்னு கூப்பிடுவாங்க.
அத்தான்னு சொல்லணும்னு இந்த சத்தான வார்த்தையில ஆம்பளை செத்தான் அத்தான்னு சொல்லுவாங்க.
அவ்வளவுதான் முடிஞ்சது. என்னடா என்னடா வேணும் உனக்கு, எவ்வளவு வேணும்?
சில தாய்மார்கள் மாமான்னு சொல்லி கூப்பிடுவாங்க வீட்டுக்காரரு.
ஆமா.
சிலவங்க ஐயா என் ராசா என் துறன்னு சொல்லி கூப்பிடுவாங்க.
என்னையா?
ஒவ்வொரு வீட்டெல்லாம் கேட்க கேள்வியை பார்த்தா எங்க அப்பா காது கொடுத்து கேட்க முடியாது.
ஆமா, அது ஒரு பல பல வார்த்தை வச்சிருக்காங்க தனியா இருக்குன்னு.
அதெல்லாம் மயக்க சொல்ல முடியாது, இதெல்லாம் பார்க்கக்கூடாது.
ஆமா.
அதாவது தாய்மார்கள் இப்போ உள்ள ரீசன்ட் காலத்துல இப்ப எப்படி தெரியுமா கூப்பிடுறாங்க வீட்டுக்காரர்?
என்னையா? எப்படி
இப்போ உள்ள தாய்மார்கள் வீட்டுக்காரர் எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா?
எப்படி எப்படி?
யோ யோ கேக்கா,
யோ கேக்கா லட்டா,
என்ன சொல்லு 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 என்ன அப்படி இப்படி சொல்லு.
யோ
கேக்கா லட்டா.
யோ உண்மை தானே?
என்ன என்ன
யோ இந்த ரெண்டு சின்ன பிள்ளையா இருக்கிறான், அதனால தெற்கோட அழகிறேன்.
நீ பாட்டு பைக்கில் ரவுண்ட் அடிக்கிற,
10 ரூபாய்க்கு பிள்ளைகளுக்கு கொய்யா வாங்கி போட்டு போறானே.
அவன் பாட்டு அவசரம் கழிச்சு வச்சு நிக்கான்.
ஆமா, உண்மை மாதிரி தானே பிள்ளை வரான் பாரு.
ஆமா
சாயந்தரம் நீ என்ன நிலைமையில வாரியரோ அதே மாதிரிதான் பிள்ளை புளிய மரத்துல இருந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கான்.
ஆமா. காலையில பிள்ளை அலங்காரம் பண்ணி அனுப்புறேன், பவுடர் போட்டு மேக்கப் போட்டு நல்லா தான் அனுப்புறேன்.
ஆமா, பொட்டு வச்சு அனுப்புதேன்.
சாயங்காலம் வரும்போது புழுதி மண்ணாலாம் வாரான்.
ஆமா, நானும் இந்த அவசரத்துல பிள்ளைகளை பிறப்பிட வைக்கும்போது தாய்மார்கள் பீடி கடைக்கு அவசரத்துலயும் போகணும். பிள்ளை அழுதுகிட்டு இருப்பான், அவனுக்கும் பணம் வாங்கி கொடுக்கணும்.
ஆமா,
வீட்டுக்காரர் சோறு வச்சுட்டான்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாரு, அவருக்கும் பதில் சொல்லணும்.
பதில் சொல்லணும்.
அவசரத்துல முந்தா நாளே வீட்டுக்காரர் பீடி அடிக்க போற அவசரத்துல அவசரமா பிறப்பிட்டு போனால தலையில சீப்போட போயிட்டான்.
சரி. ஆமா. ஓஹோ, சீப்போட.
ஆமா, கணக்க பிள்ளை பீடி எடுத்தவர் சொல்லியிருக்காரு, ஏம்மா தலையில இருக்க சீப்பை தூரம் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன் இல்லையாம்மா.
என்ன என்ன ஒரு அவசரத்துல வந்துட்டேயா.
அப்படி நடக்கும் ஒவ்வொரு வீட்டுல இருக்கட்டுமே.
ஆமா ஆமா.
இப்படி இருக்க ஆண்டவனாக விட்ட பகவானிடம் பார்வதி என்ன சொல்வார் தெரியுமா?
என்ன சொல்லுகிறா?
ஆண்டவனே பகவானே, நாம இந்த கைலாசத்துல நான் நீங்க போன பிறகு தனிமையில தான் இருக்கேன்.
பகவானே, தனியா தான் இருக்கேன்.
அதனால பொழுது போக மாட்டேங்க, என் கூட இருக்கும் வரைக்கும் சுவாமி பரத்தி சொக்கட்டாடுங்கன்னா.
ஆமா. சரி.
அப்ப இருவரும் சரி என்று சம்மதித்து சோவி பரத்தி சொக்கட்டமாடுகின்ற போது முதலாவது ஆட்டத்தில் யார் ஜெயிச்சா தெரியுமா?
ஆமா. ஆடுகின்ற பொழுது யாருன்னு
முதலாவது ஆட்டத்திலேயே ஆட்டத்திலேயே முக்கண்ணி பார்வதியால் வெற்றி பெற்றார். ஆட்டத்திலேயே அம்மா இரண்டாவது ஆட்டத்திலே ஈஸ்வரியாலும் வெற்றி பெற்றார். ஈஸ்வரனார் தோல்வியுற்றார். இரண்டாவது முறையிலே ஆட்டத்திலே ஈஸ்வரி வெற்றி பெற்றார், ஈஸ்வரனார் தோல்வியுற்றார்.
ஆமாண்ணே.
அப்படி இருக்க மூன்றாவது ஆட்டத்திலே முக்கண்ணியும் முக்கண்ணனாரும் விளையாடி கொண்டிருக்கின்ற போது யார் ஜெயிச்சா தெரியுமா?
ஆமா சரி. யார் ஜெயிக்கிறார்?
மூன்றாவது ஆட்டத்திலே, மூன்றாவது ஆட்டத்திலே
மூன்றாவது ஆட்டத்திலே
முக்கண்ணி பார்வதியால் வெற்றி பெற்றார். முக்கண்ணி பார்வதியால் வெற்றி பெற்றார்.
மூன்றாவது ஆட்டத்திலே, மூன்றாவது ஆட்டத்திலே
மூன்றாவது ஆட்டத்திலே
பார்வதியால் வெற்றி பெற்றார்.
பார்வதியால்
வெற்றி பெற்றாரே.
மூணு முறை ஆட்டத்தில் முக்கண்ணி பார்வதி வெற்றி பெற்றாள்.
அமண்ணா
முக்கண்ணனார் தோல்வியுற்றார்.
தோல்வி தழுவினார்.
பார்வதி கை தட்டி சிரித்தார்.
ஆமா,
தோத்து போனாரே பகவான், தோத்து போனாரே
தோத்து போனாரே, தோத்து போனாரே.
அப்படின்னு. அதான் தாய்மார்களுக்கு நம்ம வீட்டுல ஒரு காரியத்துல ஜெயிச்சிட்டோம்னு சொன்னா நான் இல்லாம பத்தியா அப்படின்பா, சிரிப்பா, கை தட்டி சிரிப்பா.
என்னய்யா? ஆமா ஆமண்ணா.
அப்படித்தானே? அதே சமயத்துல தோத்துட்டாங்கன்னு வச்சுக்க, பெண்கள் மனசு பூவான மனசு, தாக்கு பிடிக்காது, உடனே கண்ணீர் விட்டு ஆரம்பிச்சிருவான்.
சரி. ஆமா ஆமண்ணா. ஆள ஆரம்பிச்சிருவாங்க.
அதனால்தான் தாய்மார்கள் வீட்டுல சத்தம் போடும்போது எதுக்கு ஆண்கள் சரி சரின்னு சரி சம்மதிச்சுட்டு போறான் தெரியுமா?
என்ன திருப்பி பேச முடியாம நம்ம போறோம்?
திருப்பி பேசுனா தாய்மார்கள் தாங்க முடியுமா?
தாங்க முடியுமா? அடிச்சாதான் பட பட்டாதான் தாங்க முடியுமா?
இப்படியா சொல்லி மனசு சேர்த்துடுவோம்டா.
அவ்வளவுதான்.
அப்படியாக மூன்று முறை ஆட்டத்திலே வெற்றி தோல்வி இல்லாமல் விளையாண்டு கொண்டிருக்க, அப்படி இருக்கின்ற போது பார்வதி ஒரு வார்த்தை கேட்டா, ஐயா பகவானே, என்னை விட அழகு பெண்கள் இந்த உலகத்துல நீங்க பார்த்ததுண்டா அப்படின்னு கேட்டா, அதுக்கு இந்த பகவான் என்ன சொன்னார் தெரியுமா?
ஆமா, விளையாண்டு கொண்டிருக்க பகவானே பரம்பொருளே சொன்ன. அம்மா ஆமையா,
என்ன சொல்கிறார்?
எம்மாயே பார்வதி, பார்வதி அழகை போலே, அழகை போலே, அழகை போலே
எம்மா போலே அழகை போலே
பாருலேகில் யாரும் இல்லை, யாரும் இல்லை, யாரும் இல்லை.
பார்வதியால் அழகை போலே, அழகை போலே, அழகை போலே
அழகை போலே, அழகை போலே
யாரும் இல்லை, யாரும் இல்லை, யாரும் இல்லை.
எம்மா ஈஸ்வரி அழகு போலே இவ்வுலகில யாரும் இல்லை என்று பகவானான சிவபெருமான் அந்த பார்வதியால் இடமதிலை, இடமதிலே, இடமதிலை
இடமதிலே, இடமதிலே.
பரமசிவனார் தான் உரைத்தார். பார்வதியால் இடமதிலை பரமசிவனார் தான் உரைத்தார்.
ஆதிசக்தி இடமாதியிலே ஆண்டவன் சிவபெருமான் சொல்லிக் கொண்டிருக்க சரி என்று சம்மதித்து, ஏ பார்வதி, உன்னை விட பெண்கள் உலகத்தில் யாரும் இல்லை என்று சொல்லி பகவான் சொல்ல சரி என்று சம்மதித்து சிரித்த மூசிதேயமாக பார்வதி இருக்கின்றார்.
ஆமாண்ணே. என்ன என்ன சொல்ல இருக்கிறார்.
அப்படி இருக்கின்ற போது அரகர தன்னே தானானே
ஆமா.
தானானே
தானே நன்னோ தன்னானே
நன்னே தானானே
அரகரதானானே
தானே தன்னோ தன்னானே.
அரகரதாரி நீரோ ராரோ
ஆனாரோ.
காரி நீரோ ஐயரோ.